உங்க வீட்டு பிள்ளைகள் உங்ககிட்ட வந்து சிவராத்திரி நம்ம எதுக்காக கும்பிடுறோம், சிவராத்திரி எப்படி வந்துச்சு, சிவராத்திரிக்குன்னு ஏதேனும் புராதன கதைகள் இருக்கா, அதை பத்தி எங்களுக்கு சொல்லுங்க அப்படின்னு கேட்டா நம்ம என்ன பதில் சொல்ல முடியும்?
பெருமான்
அழிக்கும் கடவுள் அல்ல, ஒடுக்கும் கடவுள் அப்படின்னு நம்ம சொல்லலாம். படைத்தல், காத்தல், ஒடுக்குதல் அப்படின்னு சொல்லலாம். அதுவுமே எதை ஒடுக்குவார்?
பார்த்தீங்கன்னா
மூன்று விதமான வகைகள்ல சிவராத்திரியினுடைய சிறப்புகளும் சிவராத்திரியை நம்ம ஏன் கொண்டாடுறோம் அப்படின்றதையும் சொல்லப்படுகிறது. குறிப்பா வடக்கு பகுதியில இருக்கக்கூடியவர்கள் நிறைய நபர்கள் இந்த சிவராத்திரியை அவ்வளவு விமரிசையாக வந்து மனதில் இருக்கக்கூடிய இருளெல்லாம் விலகி வெளிச்சம் அடையுது.
கொண்டாடுறாங்க.
வாழ்க்கையிலேயே வந்து ஒரு புதிய பாதை வந்து நமக்கு கண்ணுக்கு தெரியப்படுத்தப்படக்கூடிய ஒரு அற்புதமான நாள் இந்த சிவராத்திரி. அந்த சிவராத்திரியினுடைய மகிமைகளை இன்றைக்கு மிக சிறப்பா தெரிஞ்சுக்கிட்டீங்க.
இந்த பதிவை பார்த்துட்டு மறக்காம லைக் அண்ட் ஷேர் பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.
AARTHI VLOG நேயர்கள் அனைவருக்கும் அன்பார்ந்த வணக்கம். நமச்சிவாய. இன்றைக்கு சிவராத்திரியினுடைய சிறப்புகளை தான் நம்ம வந்து பார்க்க போறோம். நீங்க ஒரு மிகச்சிறந்த சிவபக்தரா இருக்கீங்க அப்படின்னா நிச்சயமா இந்த சிவராத்திரியின் வழிபாடு உங்களுக்கு வாழ்வில் அனைத்து வளங்களையும் எடுத்து கொடுக்கட்டும். சிவபக்தர் ஒவ்வொருத்தருமே இந்த பதிவை பார்க்கக்கூடியவங்க கமெண்ட் பாக்ஸ்ல ஓம் நமச்சிவாய அப்படின்ற அந்த பதிவை போட்டீங்கன்னா ரொம்ப மகிழ்வா இருக்கும். நிச்சயமா உங்க எல்லோருக்காகவும் என்னுடைய பிரார்த்தனையை நான் வந்து முன்வைக்கிறேன். இந்த சிவராத்திரி அன்று நம்பிக்கையோடு மன உறுதியோடு யாரெல்லாம் என்ன வேண்டுதலை முன்வைக்கிறாங்களோ அந்த சிவன் நிச்சயமாக உங்களுக்கு துணை நின்று உங்களுடைய தேவைகளை பூர்த்தி செய்யட்டும். நமச்சிவாய. இன்றைக்கு இந்த சிவராத்திரியை எல்லோருமே வந்து கோலாகலமா நம்ம வந்து எடுத்து கொண்டாடிக்கிட்டு இருக்கோம். எந்த சிவன் ஆலயத்திற்கு சென்றாலும் அவ்வளவு கூட்டம் இருக்கு. சார சாரையா எப்படி வந்து பா எறும்பு புத்து அப்படியே நிறைய எறும்புகள் வ அப்படியே வழியிற மாதிரி கோவில் ஆலயங்கள் எல்லா ஆலயங்கள்லயுமே வந்து பக்தர்கள் நிரம்பி வழியிறாங்க. அதை நம்ம பார்க்கும்பொழுது மனசுக்கு மகிழ்வா இருக்கு. ஆனா ஒரு சில நேரத்துல அப்படி வரக்கூடிய அத்தனை பக்தர்களுக்குமே சிவராத்திரியினுடைய சிறப்புகளை பத்தி தெரியுமான்னு கேட்டா நிச்சயமா அதை தெரிய வைக்கக்கூடிய பதிவாக தான் இந்த பதிவு அமைய போகுது. உங்க வீட்டு பிள்ளைகள் உங்ககிட்ட வந்து சிவராத்திரி நம்ம எதுக்காக கும்பிடுறோம், சிவராத்திரி எப்படி வந்துச்சு, சிவராத்திரிக்குன்னு ஏதேனும் புராதன கதைகள் இருக்கா, அதை பத்தி எங்களுக்கு சொல்லுங்க அப்படின்னு கேட்டா நம்ம என்ன பதில் சொல்ல முடியும்? உடனடியா கூகுள் எடுத்து சர்ச் பண்ணலாம், பல பேர்கிட்ட கேட்டு சொல்லலாம். ஆனா இந்த பதிவை நீங்க பார்த்துட்டு இருக்கீங்க அப்படின்னா இந்த பதிவின் மூலமா சிவராத்திரிக்கு உரிய மிக முக்கியமான மூன்று நிகழ்வுகளை நான் உங்களுக்கு எடுத்து சொல்றேன். இந்த மூன்று நிகழ்வுகளை நீங்க முதல்ல மனசுல வச்சுக்கோங்க. அதன் பிறகு யாரெல்லாம் சிவராத்திரியை பத்தி உங்ககிட்ட கேட்கறாங்களோ அவங்க கிட்ட நீங்க தாராளமா அழகா ரொம்ப விளக்கி நீங்க எடுத்து சொல்லலாம். ஸோ சிவராத்திரி எப்படி உருவானது அப்படின்றத நம்ம வந்து தெரிஞ்சுக்கணும். அதற்கு புராதன காலத்துல இருக்கக்கூடிய ஒரு முதல் கதையை நம்ம வந்து தெரிஞ்சுக்கலாம். பிரம்மாவுக்கும் விஷ்ணுவுக்கும் ஒரு மிகப்பெரிய சண்டை நடக்குது. வாய் தகராறு, வாய்ப்போர், சொற்போர் நடந்துகிட்டு இருக்கு. காரணம் என்னன்னா, நீ பெரியவனா இந்த பிரபஞ்சத்துல, இல்ல உன்னை விட நான் வலிமை மிக்கவனா அப்படின்னு சொல்லிட்டு ரெண்டு பேரும் ஒருத்தருக்கு ஒருத்தர் வார்த்தைகளாலையும் ஒருத்தருக்கு ஒருத்தர் சண்டையை உருவாக்கிக்கிட்டு இருக்காங்க. இதை பார்த்து கொண்டிருந்த சிவபெருமான் அந்த இடத்துல தோன்றி, பிரம்மா விஷ்ணு என்ன பிரச்சனை உங்களுக்கு அப்படின்னு சொல்லி கேட்கிறாரு. இந்த மாதிரி இந்த உலகத்திலேயே நான் தான் வந்து படைக்கக்கூடியவன், என்னை விட சிறந்தவர் யாராலையும் இருக்க முடியாது அப்படின்னு நான் சொல்றேன் அப்படின்னு அவர் சொல்றாரு. உடனே விஷ்ணு வந்து என்னதான் படைச்சாலும் படைத்த உயிர்கள் நிலைத்திருக்க அதனை காக்க வேண்டும் இல்லையா, காக்கும் கடவுள் நான் தான் விஷ்ணு அப்படின்னு சொல்லி அவர் சொல்றாரு. ஸோ இரண்டு பேருக்குள்ளேயுமே ஒரு மிகப்பெரிய ஒரு போராட்டம் நடந்துகிட்டு இருக்கு, ஒரு தகராறு நடந்துகிட்டு இருக்கு. ஸோ இதை சரி செய்யணும் அப்படின்னா அதற்கு என்ன பண்ணலாம்னு யோசிக்கிறாரு சிவபெருமான். உடனே என்ன சொல்றாரு, நான் என்னுடைய ஜோதி ஸ்வரூபமாக நான் மாற போறேன், என்னுடைய அடியையும் முடியையும் நீங்க ரெண்டு பேரும் தேடி போகணும். யார் முதல்ல என்னுடைய அடியை கண்டுபிடிக்கிறாங்களோ பார்க்கிறீங்களோ, இல்ல யார் முதல்ல என்னுடைய முடிய பார்க்கிறீங்களோ அவங்க தான் இந்த உலகத்திலே மிகவும் உயர்ந்தவர்கள், பெரிய நபர்கள் அப்படின்னு சொல்லி நான் ஒத்துக்கிறேன் அப்படின்னு சொல்றாரு. சொல்லினோடனே இவங்க ரெண்டு பேருமே அது என்ன பிரமாதம், தாராளமா கண்டுபிடிச்சிடலாம், நாங்க ரெடி அப்படின்னு சொல்லிடுறாங்க. உடனே சிவபெருமான் ஜோதி ஸ்வரூபமாக உருவெடுக்கிறார். பிரம்மா நான் மேல் நோக்கி சென்று பார்க்கிறேன் அப்படின்னு சொல்லிட்டு அன்னப்பறவையை எடுத்துக்கொண்டு மேல் நோக்கி பறந்து போகிறார். விஷ்ணு பகவான் பன்றி ரூபத்துல சென்றதுனால பூமி அப்படியே கொடைஞ்சு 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 உள்ள அப்படியே சுரங்கம் மாதிரி போய்கிட்டே இருக்காரு. அவர் போக போக அந்த ஜோதி ஸ்வரூபமும் தொடர்ந்துகிட்டே இருக்கு. ஒரு கட்டத்துல மேல் நோக்கி அன்னப்பறவையில பறந்த பிரம்மாவுக்கும் வந்து அப்படியே தளர்வு ஏற்பட்டுருது. கீழ் நோக்கி பன்றி ரூபத்துல சென்ற விஷ்ணு அவர்களுக்கும் ஒரு தளர்வு ஏற்பட்டுருது. பார்க்க முடியாமையே போயிடுமோ அப்படின்ற ஒரு எண்ணத்துல போய்கிட்டே இருக்கும்போது பிரம்மா மேல் நோக்கி செல்லும் பொழுது கீழ் நோக்கி ஒரு தாழம்பூ வந்து கொண்டிருந்தது. அந்த தாழம்பூ கிட்ட விஷயத்த சொல்லி கேட்கிறாரு, இன்னும் எவ்வளவு தூரம் இருக்கு, போனா பாத்துடலாமா அப்படின்னு. என்ன இப்படி கேட்டுட்டீங்க, இதை வந்து பாக்குறது அப்படின்றது ரொம்ப ரொம்ப சிரமமான ஒரு விஷயம், அப்படிலாம் பண்ணவே முடியாது, நீங்க திரும்பி போயிடுங்க, இது ரொம்ப கடினமான விஷயம், இன்னும் எவ்வளவோ போக வேண்டியது இருக்கு, அதெல்லாம் வந்து உங்களால பார்க்க முடியாது அப்படின்னு சொல்லி தாழம்பூ சொல்லுது. உடனே என்ன ஆகுது, ஒரு திட்டமிடுறாரு பிரம்மா. என்ன பண்றாருன்னா தாழம்பூ கிட்ட சொல்லிடுறாரு, நான் பேசாம கீழே போய் சிவபெருமான் கிட்ட போய் நான் பார்த்துட்டேன் அப்படின்னு நான் சொல்லிடுறேன், நான் பார்த்ததை இந்த தாழம்பூவும் பார்த்தது அப்படின்னு நான் சொல்றேன், அதற்கு நீ ஆம் அப்படின்னு சொல்லி ஒத்துக்கொண்டால் போதும் அப்படின்னு சொல்லி சொல்றாரு. தாழம்பூவும் சரி பிரம்மாவே கேட்டார்ல, நம்ம அவருக்கு உதவி செய்யணும்ல அப்படின்னு சொல்லிட்டு சரி நான் ஒத்துக்கிறேன் அப்படின்னு சொல்லிட்டு வந்துடுறாங்க. வந்த உடனே விஷ்ணு பகவானுக்கு அவரால் அந்த அடியை வந்து கண்டுபிடிக்கவே முடியலை. அதனால அவரும் வந்து இந்த விஷயத்தை கைவிட்டுறாங்க. ஆனா பிரம்மா என்ன சொல்றாரு, நான் பார்த்துட்டேன், உங்களுடைய முடியை நான் பார்த்து விட்டேன், அதற்கான ஆதாரத்தை தான் கொண்டு வந்திருக்கிறேன் அப்படின்னு சொல்றாரு. சொன்ன உடனேயே சிவபெருமானுக்கு கடும் கோபம் வந்துருது. அவருக்கு தான் எல்லா விஷயங்களும் தெரியும் இல்லையா, ரொம்ப கோபம் வந்துருது. கோபம் வந்த பிறகு எதற்காக இப்படி பொய் கூறினாய், தாழம்பூவை கூப்பிட்டு கேட்கிறாங்க, நீ அவர் பார்த்ததை நீ பார்த்தாயா அப்படின்னு கேட்டதற்கு ஆமாம் அப்படின்னு தாழம்பூவும் பொய் சொல்லிடுது. என்ன என்ன பொய் சொல்லுது, பிரம்மா சிவபெருமானினுடைய முடியை பார்த்து விட்டார் அப்படின்னு சொல்லிட்டு பொய் சொல்லிடுதுனால இன்னும் மேற்கொண்டும் கோபத்திற்கு ஆளாகி இருவரையுமே வந்து வர சொல்றாரு. வர சொல்லி இருவருக்குமே சாபம் இடுகிறார் சிவபெருமான். என்ன சாபம் கொடுக்கிறார் அப்படின்னா, நீ பொய் கூறினாய் அல்லவா, என்னை பார்த்து விட்டதாக நீ பொய் கூறினாய் அல்லவா, அதற்காக இனி எந்த ஆலயத்திலும் எந்த சிவன் ஆலயத்திலும் தாழம்பூவிற்கு இடமில்லை, தாழம்பூவை வைத்து எதுவுமே செய்யக்கூடாது அப்படின்னு சொல்லி அவருக்கான சாபத்தை கொடுக்கின்றார். அதே மாதிரி பிரம்மாவிற்கு என்ன கூறுகிறார்னா, இந்த பூலோகத்தில் எனக்கும் விஷ்ணுவுக்கும் கண்டிப்பாக கோவில் இருக்கும், என் பேச்சை மீறிய உனக்கு இந்த பூலோகத்தில் கோவிலே கிடையாது அப்படின்ற சாபத்தை கொடுத்துடுறார். இந்த இரண்டு சாபமும் நிறைவேற்றப்படுகிறது. பிரம்மா அவர்கள் அவரும் வருத்தப்பட்டு தன்னுடைய தவறிலிருந்து மீள்கிறார். அது மட்டும் இல்லாம அவருக்கு இன்றளவுமே பெரிதா இந்த இடத்துல நீங்க பாத்தீங்கன்னா பிரம்மாவிற்குன்னு ஒரே ஒரு கோவில் மட்டும்தான் இருக்கு. மற்ற எந்த எந்த இடத்துலயும் அவருக்கென்று பிரத்யேகமான ஒரு ஆலயம் அப்படின்றது கிடையாது. அதே மாதிரி பொய் சொன்ன தாழம்பூவை இன்றளவும் எந்த ஆலயத்திலும் சிவன் ஆலயத்திலையும் பயன்படுத்துவது இல்லை. பிரம்மாவினுடைய விஷ்ணுவினுடைய அந்த பிரச்சனை, இரு இருவருக்கும் இடையே ஏற்பட்ட அந்த ஆணவம், அந்த கர்வம், நான் தான் பெரியவன் நீ தான் பெரியவன்ற அந்த கர்வத்தை ஒடுக்கிய ஒரு நாள் அப்படின்றதுதான் சிவராத்திரி. நம்ம சிவனை வந்து அழிக்கும் கடவுள் அழிக்கும் கடவுள்னு சொல்றதுனால பல பேர் பயந்துடுறாங்க. ஆஹா, நம்ம தப்பு செஞ்சா நம்மளை அழிச்சிருவாரு போல இருக்கு, மனித உயிர்களை அழித்து விடுவார் போல இருக்கு அப்படின்ற ஒரு பயத்திலே நம்ம இருக்கோம். சிவபெருமான் அழிக்கும் கடவுள் அல்ல, ஒடுக்கும் கடவுள் அப்படின்னு நம்ம சொல்லலாம். படைத்தல், காத்தல், ஒடுக்குதல் அப்படின்னு சொல்லலாம். அதுவுமே எதை ஒடுக்குவார் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, மனிதருக்குள்ள இருக்கக்கூடிய கீ தீய எண்ணங்களை, கெட்ட பழக்கங்களை, அந்த சிந்தனையே வந்து பல பேருக்கு வந்து தீய சிந்தனையாகவே இருக்கும். கொள்ளையடிப்பது, கொலை செய்வது, திருடுவது, பொய் கூறுவது, உண்மையான நிலையில இல்லாம இருக்கிறது, மற்றவர்களை பார்த்து பொறாமைப்படுவது, மற்றவர்களுக்கு குழி பறிக்கக்கூடிய எண்ணம் கொண்டது, இந்த மாதிரி தீய எண்ணங்களை எல்லாம் ஒடுக்கக்கூடிய கடவுள் தான் சிவபெருமான். அப்படி பிரம்மாவுக்கும் விஷ்ணுவுக்கும் இடையேயான அந்த தீய எண்ணமாகிய அந்த ஆணவத்தையும் அந்த கர்வத்தையும் ஒடுக்கிய நாள் தான் இந்த சிவராத்திரி அப்படின்னு ஒரு சிலர் இந்த சிவராத்திரியை வழிபாடு செய்யறாங்க. இரவு நேரங்கள்ல கண் விழித்து வழிபாடு செய்யறாங்க. இன்னொரு வழிமுறையில சிவபெருமானினுடைய அந்த சிவராத்திரியினுடைய சிறப்பு சொல்றாங்க. அதாவது பிரளயம் உண்டான காலகட்டத்துல உலகமே அழிந்து புதிதாய் ஒரு உலகம் வந்து தோன்றக்கூடிய அந்த காலகட்டத்துல ஜீவராசிகள் எல்லாம் உருவாக வேண்டும், உலகம் பழைய நிலைமைக்கு வர வேண்டும், உலகத்துல எல்லா உயிர்களும் ஜீவித்திருக்க வேண்டும் என்று சக்தியே சிவனை நோக்கி தியானம் செய்யறாங்க. சிவனை நோக்கி இரவு முழுக்க சிவபெருமானை நோக்கி ஒரு கடும் தவத்துல இருந்து சிவபெருமானினுடைய அருளை பெற்று இந்த பிரபஞ்சத்தை காப்பாற்றுகிறார். அப்படி இந்த பிரளயத்திலிருந்து மக்களை காப்பாற்றுவதற்காக சக்தியே இரவு முழுக்க தவம் இருந்து சிவபெருமானிடம் இருந்து வரத்தினை பெற்று இந்த உலகத்தை வந்து ரட்சிக்க செய்யக்கூடிய நாள் தான் இந்த சிவராத்திரி அப்படின்னு ஒரு பக்கம் இதை விமரிசையா வந்து கொண்டாடுறாங்க. இன்னும் சொல்லணும்னா மிக சிறப்பா திருவண்ணாமலையிலிருந்து இந்த கொண்டாட்டம் அப்படிங்கிறது தொடங்கி இருக்கு அப்படின்னு சொல்லலாம்னா, திருவண்ணாமலையிலிருந்து தான் இந்த சிவராத்திரி வந்து உருவானது அப்படின்னே வந்து நம்ம வந்து கேள்விப்பட்டிருக்கோம். அதனால சிவராத்திரி அப்படின்றது எல்லா ஆலயங்கள்லையும் சிறப்பு தான். ஆனா திருவண்ணாமலையில இன்னும் கூடுதலான சிறப்பு கொண்டவை அப்படின்றதையும் நம்ம வந்து புரிஞ்சுக்கணும். இரண்டு விதமான சிறப்புகளை தெரிஞ்சுக்கிட்டோம். மூன்றாவது ஒரு சிறப்பும் சொல்றாங்க, சிவராத்திரியை வந்து ஏன் கொண்டாடுறோம். இதற்கு மூன்றாவதாக ஒரு கதையும் சொல்லப்படுகிறது. அதுதான் இப்ப நம்ம அடுத்து பார்க்க போறோம். தேவர்களும் அசுரர்களும் சேர்ந்து பாற்கடலை கடையிறாங்க. இந்த பாற்கடலை கடையிறதுக்கு மேருவை வந்து மத்தாக்கி அதுல வந்து வாசுகி பாம்பை வந்து ராட்டை மாதிரி பயன்படுத்தி ஒரு புறம் அசுரர்களும் ஒரு புறம் தேவர்களும் பிடித்து கொண்டு அப்படியே அந்த பாற்கடலை கடையிறாங்க, அமிர்தத்துக்காக கடையிறாங்க. அப்போ எடுத்த உடனே ரொம்ப இறுக்கி பிடித்து கடைந்ததுனால வாசுகி பாம்பினுடைய வாயிலிருந்து விஷம் கக்கப்படுகிறது. அந்த ஆலகாலம் அப்படிங்கிற அந்த விஷம் உலகத்தையே அழிக்கக்கூடிய ஆற்றல் மிகுந்த கடுமையான விஷம். இந்த விஷம் பரவுச்சு அப்படின்னா உலகத்துல இருக்கக்கூடிய தேவர்கள் உட்பட எல்லாருமே, எல்லா ஜீவராசிகளுமே அழிந்து போய்விடும் என்ற ஒரு பயத்துல எல்லாருமே இருக்கும் பொழுது அந்த ஆலகால விஷத்தை சிவபெருமான் எடுத்து அருந்தி விடுகிறார். அவர் அருந்தும் பொழுது சக்தி அவரினுடைய கண்டத்தை, கண்டம் என்று சொல்லக்கூடிய கழுத்தை பிடித்து விடுகிறார். அதனால அந்த விஷம் உடல் முழுக்க பரவாமல் கழுத்தோடு நீளமாக நின்று விடுகிறது. அதனாலதான் நீலகண்டன், நஞ்சுண்டன் அப்படின்னு நம்ம வந்து சொல்றோம். அந்த நாளுமே சிவராத்திரி அன்றுதான் நடைபெற்றிருக்கிறது. அதாவது சிவபெருமான் ஆலகால விஷத்தை குடித்த இரவுதான் சிவராத்திரி அப்படின்னு சொல்லப்படுகிறது. இப்படி மூன்று விதமான வகைகள்ல சிவராத்திரியினுடைய சிறப்புகளும் சிவராத்திரியை நம்ம ஏன் கொண்டாடுறோம் அப்படின்றதையும் சொல்லப்படுகிறது. குறிப்பா வடக்கு பகுதியில இருக்கக்கூடியவர்கள் நிறைய நபர்கள் இந்த சிவராத்திரியை அவ்வளவு விமரிசையாக வந்து கொண்டாடுறாங்க. சிவராத்திரி அன்று நிச்சயமா நம்மளுமே இறைவனை நினைக்கும் பொழுது நம்ம மனதுல இருக்கக்கூடிய இருளெல்லாம் விலகி வெளிச்சம் அடையுது. வாழ்க்கையிலேயே வந்து ஒரு புதிய பாதை வந்து நமக்கு கண்ணுக்கு தெரியப்படுத்தப்படக்கூடிய ஒரு அற்புதமான நாள் இந்த சிவராத்திரி. அந்த சிவராத்திரியினுடைய மகிமைகளை இன்றைக்கு மிக சிறப்பா தெரிஞ்சுக்கிட்டீங்க. ஏன் நம்ம வந்து சிவராத்திரி கொண்டாடுறோம் அப்படின்னு இனி யார் கேட்டாலுமே தயங்காம இந்த மூன்று விஷயங்களையும் நீங்க அவங்களுக்கு நேரம் இருந்தா எடுத்து சொல்லலாம். இல்லைன்னா ஏதேனும் ஒரு விஷயத்தை எடுத்து சொல்லி இதனால தான் சிவராத்திரி அப்படின்ற இந்த சிறப்பு வழிபாடு இங்கு செய்யப்படுகிறது அப்படிங்கிறத நீங்க நிச்சயமா எடுத்து சொல்ல முடியும். இன்னும் சிவராத்திரியை பற்றிய பல சிறப்பு செய்திகளோடும் வழிபாடுகளோடும் தொடர்ந்து உங்களை சந்திக்கிறேன். உங்களுக்கு இந்த சிவராத்திரியை பத்தி நான் சொல்லாத கதைகளை விட வேற ஏதாவது புது கதை தெரியும் அப்படின்னா நிச்சயமா எங்களுக்கு கமெண்ட் பாக்ஸ்ல சொல்லுங்க. அந்த கதைகளையும் தெரிந்து கொள்வதற்கு நாங்க ஆவலா காத்துக்கிட்டு இருக்கோம். ஸோ இந்த பதிவு உங்களுக்கு ரொம்ப பிடிச்சிருந்ததுன்னா உங்க அன்பை லைக் அண்ட் ஷேர் மூலமா தெரியப்படுத்துங்க. மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. நன்றி.